நான் மருந்துனா இயற்கை மருந்து தான் அதாவது நம்ம இன்னைக்கு செடி நடுறோம் அப்படின்னா செடி நட்டு ஒரு மூணு மாதம் வரைக்கும் அது ஒன்று ரெண்டு பூ வந்துக்கிட்டு தான் இருக்கும் புழு தாக்குதல் பூச்சி தாக்குதல் அதிகமாக வரும் அதனால் இல்லைன்னா மேல் பகுதியில் இருக்குது சாரைப்போட உறிஞ்சு உறிஞ்சு செடியோட சத்தையும் அதை எடுக்கும் நம்மளே விவசாயியே நம்மளுடைய சொல்கிற மாதிரி நம்ம காட்டுக்கு நம்ம தான் விஞ்ஞானி நம்ம காட்டுக்கு என்ன தேவையோ அதை நம்மளே பூர்த்தி செஞ்சுக்கிடும் வணக்கம்ண்ணா வணக்கம் உங்களோட பேர் உங்கள் பண்ண எங்கே அமைஞ்சிருக்கு என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா லோகநாதன் இது நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் சின்ன கிராமம் சிலிகிணத்து பழையன்ட்டு அங்கே தான் நம்ம இயற்கை விவசாயம் பண்ண இருக்குது சரிங்கண்ணா நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த மல்லிகைப்பூ சாகுபடி பண்ணுறீங்கண்ணா மல்லிகைப்பூ சாகுபடி அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன் சரிங்க இப்போது மல்லிகைப்பூ சாகுபடினா நிறைய பேர் வந்து மருந்து இல்லாமல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க நீங்கள் எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க நான் மருந்துனா இயற்கை மருந்து தான் நம்ம கெமிக்கல் எதுவும் பயன்படுத்துறதில்ல ஆரம்பத்தில் இருந்து நம்ம இயற்கையில் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு அந்த புழு தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது புழு பேனு அது அந்த செடிக்கு எதிர்ப்பு சக்தி பற்றாதனால தான் பிரச்சனை வருது அது இயற்கையில் பண்ணுறப்ப மண் மாறியெல்லாம் பிரச்சனையும் சரி பண்ணிக்கலாம் சரிங்கண்ணா இப்போ ஒரு மல்லிகைப்பூ சாகுபடி செய்யணும்னா எவ்வளோ இடைவெளிகள் விட்டு நம்ம நடவு செய்யணும் இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அஞ்சடி அகலம் அஞ்சடி அடி நீளம் அஞ்சுக்கு அஞ்சு வச்சு தான் இடைவெளி வச்சு தான் பண்ணுறேன் ஏன்னா இயற்கை விவசாயம்னா கொஞ்சம் காத்தோட்டம் இருக்குண்ணா அப்போ தான் பூ கொஞ்சம் நல்லா பெருசாக வரும் இட வசதியும் பூ பொதிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் சரிங்கண்ணா இப்போ நம்ம வச்சுக்கிற ரகம் எதுன்னா இருக்கு நம்ம ராமேஸ்வரம் மல்லி குண்டுமல்லி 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 தான் சரிங்கண்ணா இப்போது இது வைக்கிறதுக்கான சரியான சீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தா என்னங்க நம்ம நாமக்கல் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னையெல்லாம் சீசன் பார்த்து வச்சாங்க கரெக்டாக இந்த புரத்தாசி ஐப்பசியில் தான் புரட்டாசி மாதம் நட்டாங்கன்னா புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மழை காலங்கிறதுனால தலைஞ்சிருக்கும் மழை வர்றதுனால வெயில் கம்மியாக இருக்கும் சீ எல்லாம் நாற்று வைக்கிறது நாற்று அப்படியே தலையும் அப்படின்ட்டு பண்ணிக்கிட்டு இருந்தோம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் நட ஆரம்பிச்சிடுறாங்க எல்லா மாதத்துலேயும் நடுறாங்க சரிங்கண்ணா இப்போ ஒரு மல்லிகைப்பூ செடி நம்ம நடவு செஞ்சு நம்ம பூக்கள் வந்து எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு வருஷத்தில் வந்து எத்தனை முறைகள் நம்ம எடுக்கலாங்கண்ணா எத்தனை மாதங்களுக்கு நம்ம வந்து அறுவடை பண்ணதுக்கு தயாராக இருக்கும் அதாவது நம்ம இன்றைக்கி செடி நடுறோம் அப்படின்னா செடி நட்டு ஒரு மூணு மாதம் வரைக்கும் அது ஒன்று ரெண்டு பூ வந்துக்கிட்டு தான் இருக்கும் ஒரு மூணு மாதத்துக்கு மேலே பூ வர ஆரம்பிக்கும் கால் கிலோ அரை கிலோ இந்த ரேஞ்ச் வரை ஆறு மாதம் அப்படிங்கில நல்லா கிலோ கணக்கில் பொறிக்கலாம் ஏன்னா நம்ம நடக்கக்கூடிய அளவு எவ்வளோ அதிகமாக நடும்போது நம்ம கீழே சேர்த்து கிடைக்கும் ரெண்டாவது மண்ணுடைய தன்மை நம்ம மண் எந்தளவுக்கு தரமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் ஈல்டு வரும் நம்ம என்ன தான் பராமரிப்பு பண்ணாலும் மண் தான் ஃபஸ்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஈல்டு வரும் அப்புறம் பார்த்திங்கன்னா வருஷத்தில் பன்னெண்டு மாதமும் பூ இருக்கும் இந்த காலம் பனிகாலத்தில் பூ குறைவாக வரும் அது கெமிக்கலில் பண்ணுறீங்க அவ்வளோவா எடுக்க முடியறதில்ல நம்ம பூ எடுத்துக்கிட்டு தான் இருக்கும் ஆர்கானிக்ல பண்ணுறேன் ஆ பூ எப்பவுமே இருக்குது இல்லைங்கயாவது இருக்காது நம்ம கவாத்து பண்ணுவோம் அந்த கவாத்து பண்ணுற ஒரு முப்பது நாள் மட்டும் இடைவெளியில் பூ இருக்காது மீதி எல்லா நாளும் பூ இருந்துக்கிட்டு தான் இருக்கும் சரிங்க அந்த கவாத்து பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்க அது எத்தனை நாளுக்கு ஒர்க்காக பண்ணுவீங்க அதாவது கவாத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மெத்தட் வச்சுருக்காங்க நான் வந்து எப்படி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த செடி இடைஞ்சலாக இருக்குது ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு ஒரு பூச்சிய தாக்குதல் வந்து அதிகமாக தாக்கி வச்சு அதை மறுபடியும் பராமரிப்பு பண்ண முடியல அப்படிங்கிற அந்த மாதிரி சமயத்தில் கவாத்து பண்ணிக்கலாம் ஏன்னா அது செடி ரொம்ப அகலமாக போச்சுன்னா மண்ணுக்குள்ளே கீழே போயிடும் மண்ணை தொட்டுக்கிட்டு இருந்துதுனாவே புழு தாக்குதல் பூச்சி தாக்குதல் அதிகமாக வரும் அதனால் செடி வந்து மண்ணில் படாத அளவுக்கு வராத வரைக்கும் கவாத்து பண்ண தேவையில்லை படுது அப்படிங்கிற நம்ம கவாத்து பண்ணிக்கலாம் ரெண்டாவது நான் வைக்கிற மாதம் அப்படின்னா கொஞ்சம் அட்வான்ஸாக கவாத்து பண்ணக்கூடாத சூழ்நிலையில் இருந்தாலும் பண்ணி வச்சுக்குவேன் ஏன்னா கவாத்து பண்ணி வரும்போது பூ அதிகமாக வரும் அந்த நிலம் அந்தப்போ விற்கும் அந்த மாதத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கல்யாண முகூர்த்தத்துக்கு தகுந்த மாதிரி கவாத் பண்ணி நம்ம பூ எடுத்துக்கலாம் சரி ஓகேங்கண்ணா இப்போது நம்ம பூ செடிக்குன்னா என்னென்ன நோய்கள் வருங்கண்ணா மல்லிகைப்பூச்செடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருந்து புழு நட்டு முடித்தோடனே புழு வர ஆரம்பிக்கும் அது இலைப்புழு வரும் அந்த இலைப்புழுவுக்கு வந்து நம்ம மருந்தாப்பதம் சொல்லுவோம் இலைப்புழு ஃபஸ்ட்டு வரும் அடுத்தது பார்த்தீங்கன்னா சாருஞ்சம் பூச்சி வரும் அதாவது சாருஞ்சும் பூச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த தலையில் வந்து அடியில் இருக்குது இல்லைன்னா மேல் பகுதியில் இருக்குது சாரைப்போட உறிஞ்சு உறிஞ்ச செடியோட சத்தையும் அதை எடுத்துடும் செடி வளர்ச்சி இருக்காது அது ஒரு நோய் புழு பு புழு தாக்குதலில் வரும் அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை மாதிரி பறந்துகிட்டுருக்கும் அதுவும் சாறு உறிஞ்சும் பூச்சி தான் இது வந்து புழு பூச்சிக்கானது நோயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வாடல் நோய் வரும் அதாவது வேர் புழு தாக்குதல் அழுகல் செடி பார்த்திங்கன்னா ஒரு செடி இருக்கும் அப்படியே லைட்டாக வாடும் பழுத்து போயிடும் தலை கொட்டிடும் அப்படியே காஞ்சிடும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வரும் சரிங்கண்ணா இப்போ முதல் விஷயமா நம்ம புழு தாக்குதல் வந்து நம்ம இதை எப்படி நீங்கள் வந்து தடி செடியை வந்து காப்பாத்துறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் இப்போ புழுனா ஃபர்ஸ்ட் நம்ம செடி நட்டோன்னா ஒரு முப்பது நாளைக்கு எந்த ஒரு ஸ்ப்ரேவும் நான் கொடுக்கறதில்ல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செடி புது துளியை விட்டு வரும்போது தான் புழு வரும் அப்போ புழு வரும்போது நான் என்ன பண்ணுன்னு பார்த்தினா ஸ்டார்டிங்லாம் இந்த இலைகள் தலைகள் தான் ஊற வச்சுருப்பேன் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வேப்பந்தழை எருக்குந்தலை ஊமுத்தந்தலை அரளித்தலை பிரண்டை இந்த மாதிரியான கசப்பான இலைகள் பால் வரக்கூடிய இலைகள் துவர்ப்பான இலைகள் நொச்சி இலை இந்த மாதிரி இலைகளெல்லாம் ஊற வச்சு அதை எடுத்து நான் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிடுவேன் அப்போதைக்கு வேப்பண்ணை கலந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணிவிடுவேன் இதுதான் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்புறம் செடி பெருசாகி பூக்கு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உயிர் உரம் வச்சுருக்க அதை நம்மளே மல்டிப்ளை பண்ணிக்கலாம் அது வந்து புழுவுக்கு பெவேரியா பேஸியான பேஸ்லெஸ் துரிஞ்சியன்ஸ் அது அப்படியே கொடுக்கும்போது அந்த புழுவை கண்ட்ரோல் பண்ணிவிடும் சரிங்களா இப்போ வந்து அந்த தலைகள் சொன்னீங்க ஆடு தீண்டா தலைகள் சொல்லுவாங்க அந்த தலை தான் அதே தலை தான் அதே தலை தான் அது வந்து மாட்டு கோமயத்தில் பண்ணுவீங்களா இல்லை தண்ணியில் பண்ண ஃபஸ்ட்டு வந்து நான் தண்ணியில் தான் பண்ணிகிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் மாட்டு கோமயத்தில் பண்ண ஆரம்பித்தேன் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாணி பாசி கரிசல்னு சொல்லக்கூடிய அந்த கரிசலில் அதில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஏன்னா தண்ணியில் பண்ணும்போது ஒரு முப்பது நாற்பது நாள் வச்சுருக்கணும் இப்போ அதே சமயத்தில் கோமயத்தில் பண்ணாலும் ஒரு முப்பது நாளாவது குறஞ்சபட்சம் வச்சுருக்கணும் இப்போ நம்ம இந்த சாணி பாசி கரிசலில் பண்ணும்போது நாட்டு மாட்டி ஸ்தானத்துலேருந்து எடுக்கக்கூடிய கரைசல்லில் பண்ணும்போது ஒரே வாரத்தில் ரெடி ஆகிடும் இப்போ அதை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் சரிங்க இப்போ நீங்கள் இயற்கை முறையில் நம்ம வந்து ஒரு பூச்சி விரட்டி அடிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து தொடர்ந்து பண்ணுன்னு சொல்லுவாங்க இந்த வாரம் வந்து இந்த காம்பினேஷன் அடித்தோம்னா அடுத்து இன்னொரு காம்பினேஷன் சேர்த்து அடிக்கணும்னு சொல்லுவாங்க அது மாதிரி தான் பண்ணுங்களா கண்டிப்பாக அதுவும் ஃபஸ்ட்டு நம்ம இலைக்கரைசல் அடிச்சிட்டோம்னா அடுத்தது எண்ணெய் கரைசல் இந்த வேப்பண்ண கரைசல் கொடுக்கலாம் வேப்பண்ணா பூங்கண்ணா இழுப்பண்ணா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வேப்பண்ணை மட்டும் போது அதுக்கப்புறம் இழுப்பண்ணையும் பூங்கண்ணையும் பூ நல்லா ஈல்டு வரும்போது அதை கூட சேர்த்திக்கலாம் எண்ணெய் கடைசல் அடிக்கும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயை வந்து தெளிவாக பால் மாதிரி கரைச்சிடணும் காதி சோப்பு இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடையிது அது கொஞ்சம் சேர்த்து போட்டோ அல்லது அதுக்குன்னு தனியாக லிக்யூட் இருக்குது அதை போட்டு கரைக்கும் போது பால் மாதிரி மாறும்போது மட்டும்தான் அது நூறு பர்சென்டான வேலையை செய்யும் அப்போ தான் நமக்கு அது கண்ட்ரோல் கிடைக்கும் அந்த மாதிரி கொடுத்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கும் அது டைமிங்னு பார்த்தீங்கன்னா அப்போது நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் அடிக்கலாம் ரெண்டாவது நமக்கு அந்த புழு எங்கேயாவது ஒன்று தெரியுது அப்படிங்கிறே நம்ம அடிச்சிடலாம் குறைஞ்சபட்சம் நாலு நாள் ஒரு டைம் கொடுத்துடுறது பெஸ்ட்டு ஏன்னா இயற்கையில் வந்து நம்மளை தயாரிச்சுக்கிறோம் விலை கொடுத்து வாங்கறதில்ல நம்ம விலை கொடுத்து வாங்குற பொருளாக வந்துன்னா காசு அதிகமாக வரும் இது நம்மளுடைய செலவு தான் நம்ம ஃப்ரீயாக இருக்கிறப்ப டேங்க் டேங்க்ருக்கு நம்ம எடுத்து ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்டுறது சிறந்தது சரிங்கண்ணா இப்போ வந்து புழு தாக்குதல் பற்றி சொன்னீங்க இந்த புழு தாக்குதல்னு சொல்லுவாங்க அது வந்து நிறைய பேர் நான் எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி மல்லிகைப்பூ சாகுபடி பண்ணுங்களேன்னு சொன்னாங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ணவே முடிலைங்க அதுக்கு நாங்கள் வந்து மருந்து வாங்கி தான் கட்டுற மாதிரி இருக்குது அதுக்கு எப்படி ஆர்கானிக்கில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஆர்கானிக்கில் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நானும் ஒரு வயலில் அந்த வேர்புழு தாக்குதல் விழுந்து தான் கண்ட்ரோல் பண்ண முடியல அந்த வயலை அழிச்சாச்சு இப்போ இதிலையே பார்த்திங்கன்னா நிறையா செடி சின்ன செடியெல்லாம் இருக்குது பார்த்திங்களா அது இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன செடியெல்லாம் வேர் புழுவால் காஞ்சது தான் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இதுக்கு வேப்பண்ணா அது இதுன்னு எல்லாமே கொடுத்து பார்த்தேன் சூடமனை விரடி எல்லாம் கண்ட்ரோல் ஆகுது மறுபடியும் வந்துடுது அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் ஸ்டெப்பாக கண்டுபிடிக்கணும்னு நம்ம தேடுதலில் தான் ஒன்று ஒன்று கண்டுபிடிச்சோம் அஞ்சு வருஷமாக நமக்கு யாரும் சொல்லி கொடுக்கலாம் அப்போலாம் அந்த யூடியூப் பார்த்து நம்ம பண்ணுற அளவுக்கு இல்லை ஒவ்வொரு விவசாயியும் போய் பார்த்து கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க அதுக்கப்புறம் தான் நம்ம அதை வச்சு ஃபஸ்ட்டு எண்ணெய் கரைசல் கொடுப்போம் அதுக்கப்புறம் இப்போ இந்த சாணி பாசி கரைசல்னு சொன்னோம் பார்த்தீங்களா அது மண்ணில் உள்ள பூஞ்சான் மண்ணுக்கு நல்லா செடிக்கு தேவையான சத்தை கொடுக்கும்போதே அது அதை தாக்க முடியறதில்ல இந்த மாதிரியான பொருள் அப்புறம் இந்த சுண்ணாம்பு கரைசல் கொடுப்போம் இந்த மாதிரி கொடுக்கலாம் இப்போ வேற்புழுவங்கிற பேச்சுக்கே இடமில்ல செடி செடி கூட அந்த வாட்டத்துல இருக்காது நம்ம செடியை வேணாலும் பாருங்க அந்த வாட்டத்துக்கு அது வேர்புழு உழுவுதுன்னா பழுக்கும் அப்படியே கொட்டி போயிடும் அந்த செடி அவ்வளோதான் காய்ஞ்சு போயிடும் அதை காப்பாத்த முடியாது இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணியில நமக்கு வராது ஆனால் இப்போ இயற்கை வழியில் வந்து பூச்சிகளுக்கும் புழுக்களுக்கும் நம்ம வந்து மருந்துகள் வந்து அடிக்கிறோம் அது வந்து எந்த வேலைகள் அடிச்சா சரியா இருக்கும்னா சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேல அடிச்சோம்னா கிடைத்தா இருக்குங்களா நாலு மணிக்கு மேலேயே கூட அதிகம் அடிக்கிற மாதிரி அடிக்கலாம் இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு மணிக்கு மேலே அடிக்கலாம் அதுக்கான காரணம் தான் முதல் காரணம் பார்த்தீங்கன்னா செடி வந்து சுவாசிக்கிறதே காலை மாலை ரெண்டு நேரம் மட்டும்தான் சுவாசிக்க அதுல அதில் மெயினாக காலையில் ஒரு ஒம்பது டு பத்து வரைக்கும் சுவாசிக்கும் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த இலையில் உள்ள துவாரம் அடைச்சிக்கு அப்புறம் சாயந்தரம் அது மாதிரி தான் ஒரு நாலு மணிலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் சுவாசிக்க அப்ப அப்போ அதனால் அந்த டைமில் அடிச்சோம்னா நம்ம அடிக்கிற மருந்து அது எடுத்துக்கு உணவாக ரெண்டாவது நைட்டு தான் புழுவெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு இலைய சரிங்கண்ணா அப்படிங்கிறது நம்ம சாயந்தரம் நாடு அடிச்சோம்னா அது சௌரியமா வரைக்கும் அதுக்கு புழு கண்ட்ரோலுக்கு கொஞ்சம் நல்லா கேக்கு வளர்ச்சிக்கு ஆட்டோமேட்டிக்கா கேட்க ஆரம்பிச்சது புழுவுக்கும் கேட்க ஆரம்பிச்சது சரிங்கண்ணா இப்போ நிறைய பேர் வந்து இயற்கை விவசாயம் பண்ணும்பொழுது நிறைய காய்கறிகள் அதுக்கப்புறம் நெல் இது மாதிரி பயிர் எல்லாம் போடுவாங்க நீங்கள் மல்லிகைப்பூ வந்து தேர்ந்தெடுத்தீங்க அந்தந்த கா பயிர் வந்து வைக்கிறதெல்லாம் வந்து அவங்களுடைய சூழ்நிலை ரெண்டாவது மண் அப்புறம் இது ஒரு காரணம் தான் இப்போ நம்ம காய்கறி பயிர்கள்லாம் போட்டோம்னா மூணு மாதம் ஆறு மாசத்துக்கு ஒருக்கா உழவு செய்யணும் அது மறுபடியும் பாறை எடுத்து கட்டுறதுக்கு ஆளுக்கு ஆளுங்களுக்கு கூலி கொடுக்கணும் இப்போ இதெல்லாம் நமக்கு மிச்சம் தானே இப்போ நான் மல்லிப்பு போட்டு நாலரை வருஷம் அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு இப்போ ரோஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு குடிக்கலையே மூணு வருஷம் அதிகபட்சம் வருந்தாங்க நாலரை வருஷம் நம்ம பூ பிடிச்சாச்சு இப்போ அதனால அதை முடிச்சுட்டு மறுபடியும் மீண்டும் அதே பயிர் வச்சா வராதுங்கிறதுனால பூ நம்ம மரவள்ளி கிழங்கு ஒன்று இருக்கிறோம் ம் மீண்டும் அடுத்த தடவை ரோஸ்க்கு போயிடுவான் ஏன்னா ரோஸ் வந்து நமக்கு அந்த பயிரில் உள்ள பிரச்சனைகள்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணுந்தானே ஒரு டைம் பயிர் பண்ணலையா ஆமாம் கெமிக்கல்னால் மருந்து மாற்றி மாற்றி வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது இயற்கை கீழே ஒன்று தான் ம் அதற்கான உணவு வேலை முடிஞ்சு போச்சு இப்போ இந்த மாதிரியான காரணங்கள் எல்லாம் தான் நம்ம என்ன பயிர் வைக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கும் சரிங்கண்ணா இப்போ இயற்கை முறையில் இடுபொருள்கள்னு சொல்லிட்டு என்னென்ன கொடுக்குறீங்க இயற்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இடுபொருள்னா ஸ்டார்டிங்லாம் பார்த்திங்கன்னா பஞ்சகாவியா ஜீவாமிர்தா அமிர்த கரிசல் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் கொடுக்குறதுக்கு நாட்டு மாடு வேணும் நம்மக்கிட்ட நாட்டு மாடு இல்லை மாமா வச்சுருக்காங்க அங்கே தான் எடுத்துகிட்டு வருவோம் அங்கே ரெகுலராக அங்கே எடுத்துக்குவேன் இருந்தாலும் இதை வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியல இப்போ ஒவ்வொரு பொருளும் விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது அதாவது இயற்கை விவசாயம்னால் நம்ம சுயசார்பு விவசாயமாக பண்ணணும்னு தான் நான் விருப்பப்பட்டேன் ஏன்னா எல்லா பொருளும் நம்மளே தயாரிச்சுக்கணும் போய் இப்போ இயற்கை ஈடுபடுன்னு சொல்லி பார்த்திங்கன்னா விலை வெளியில் ஏகப்பட்டது விற்கிது அதை நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மண் இயற்கையாக தான் இருக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஆனால் செலவு நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய செலவுக்கும் வரக்கூடிய வரவுக்கும் கிட்டத்தட்ட கெமிக்கலில் எந்த ரேஞ்சுக்கு வருதோ அந்த ரேஞ்சுக்கு வந்துடுது என்ன கெமிக்கலில் மண் கெட்டுறது இதில் மண் கெடுறதில்ல இருந்தாலும் வருமானம் குறைய ஆரம்பிச்சது அதனால தான் நம்மளே எடுப்போட்டில் தயாரிக்கணும் செலவான பொடிலெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு செலவில்லாத பொருளில் நல்லா தரமாக கூடிய சீக்கிரமாக கண்டுபிடிக்கிற மாதிரி தேடுதல் அந்த மாதிரி ஐடியா இருந்ததுனால தான் நம்ம ஒவ்வொரு ஏரியாவாக சுற்ற ஆரம்பித்ததுனால ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சோம் இப்போ அந்த இதில் பார்த்திங்கன்னா இந்த சாணி பாசி கரிசல்னு சொல்லக்கூடியது வந்து நமக்கு ட்ரிப்புளே அடைக்கிறதில்ல இப்போ ஜீவாமிருதம் பஞ்சகாவியெல்லாம் ட்ரிப்பிள் அடைக்குது இப்போ நம்ம அதை சாணியில் பிரிச்சு பிரிச்செடுக்கிறோம் அந்த பாக்டீரியா எல்லாமே நாட்டு மாட்ட சாணம் தான் பண்ண முடியும் இந்த சாணி பாசி கரிசலும் நாட்டு மாட்ட சாணம் தான் பண்ண முடியும் அதிலிருந்து எடுத்து நுண்ணுயிரி நம்மளே டெவலப் பண்ணிக்கிறோம் ஒவ்வொருத்தரும் பாக்டீரியாவை வாங்கி கொண்டு வந்து நம்ம மண்ணில் கொடுத்து கொடுத்து பண்ணோம் அது கட்டுப்படி ஆகல அதனால தான் நம்மளே விவசாயி நம்மளுடைய சொல்ற மாதிரி நம்ம காட்டுக்கு நம்ம தான் விஞ்ஞானி நம்ம காட்டுக்கு என்ன தேவையோ அதை நம்மளே பூர்த்தி செஞ்சுக்கிறோம் அதை வச்சு நம்ம இடுபொருள் தயாரிக்க ஆரம்பித்தோம் சாணிபாசி இருந்து பொட்டாஸ் நானே தயாரிச்சுக்குவேன் அப்புறம் பார்த்திங்கன்னா மீனமிலம் தயாரிச்சுக்குவேன் நுண்ணூட்டம் தயாரிச்சுக்குவேன் இந்த மாதிரி ஒன்று ஒன்று நம்ம அதிலே தயாரிக்கல மற்றது மிளமெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நாற்பது நாள் ஆகும் நாட்டு சக்கரை போட்டு சரிக்கு சரி நாட்டு சக்கரை மீன் கழிவு போட்டு வச்சோம்னா இப்போ இதெல்லாம் ஒரு ஒரே வாரம் பத்து நாளில் நம்ம எடுத்து பயன்படுத்துகிற அளவுக்கு இதிலே தயாரிச்சுக்கலாம் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கரும்பு சாரில் தயாரித்து அது ஒரு பதினஞ்சு நாள் ஆகும் பத்து டு பதினஞ்சு நாள் ஆகும் அதுக்கு அட்வான்ஸாக இப்போ நம்ம இந்த சாணி பாசி கரைசல்லாம் ஒரே வாரத்தில் தயார் பண்ணிக்கலாம் அதை விட இதில் சத்து அதிகமாக இருக்குது நாட்களும் குறையுது செலவும் குறையுது அதில் வர்றதில் நாளில் ஒரு பங்கு தான் நமக்கு இதில் செலவு வரும் அப்படிங்கிற இடுப்புகள் நம்மளே தயாரிச்சுக்கிறோம் இந்த மாதிரியான இடுப்புகள் நம்ம தயாரிச்சுக்கிறோம் அப்புறம் உரம் அது நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிறோம் நம்ம குருக்கிட்டு சொல்லிவிட்டு வாங்கிட்டு அதை அவர் மூலிமா எடுத்து நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிறோம் சரிண்ணா இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பேசலாங்கண்ணா அப்போ உயிர் வரம்னு சொல்லும்பொழுது அது என்னங்கண்ணா உயிர் வரம் உயிர் வரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த புழுவுக்கெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா பேவேரியா பேசியனா பேஸ்லஸ் துரிஞ்சியன் சூடோமோனா சில்ஜிடி வெட்டிசீலியம் லகானி மெட்டாரேசியம் பேஸுலோமேசிஸ் பேஸ்லஸ் சப்டிலன்ஸஸ்ன்னு அது நிறையா இருக்குது அதை நம்மளே மல்டிப்ளை பண்ணிக்கலாம் ஏன்னா ஒரு தவிர நம்ம வாங்கணும்னா இரநூறு முந்நூறுவா செலவாகுது அதை நம்மளே மல்டிப்ளை நானே பண்ணி அப்படியே காட்டுக்கு ஸ்ப்ரே கொடுக்குறதுனால தான் நமக்கு செலவும் குறையுது புழு தாக்குதல் பேன் தாக்குதல் எல்லாமே சுத்தமாக எல்லாமே இருக்குது சரிங்கண்ணா இப்போது மல்லிகைப்பூவை எடுத்துக்கலாங்கண்ணா இப்போது மல்லிகைப்பூ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இயற்கை முறையில் பண்ணால் ஈல்டு வராது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்து இப்போ நிறைய விவசாயிகள் மைண்ட் செட் வந்துட்டாங்க நம்ம போய் சொன்னோம்னா இதெல்லாம் வராதுப்பா விளையாதுப்பா அப்படிங்குறாங்க ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குதுங்கண்ணா ஈல்டு எப்படி இருக்குங்கண்ணா நமக்கு ஈல்டு நல்லா இருக்குது நீங்களே காட்டுங்க செடி எப்படி இருக்குது அளவுக்கு அரும்பு எடுத்துருக்கு எந்தளவுக்கு பூ இருக்குன்ட்டு இயற்கையில் வரும் அதாவது வராதுன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா கெமிக்கலில் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு மருந்து உரத்தை வாங்கி அந்த கீழே போடுறாங்க ரெண்டு மருந்து அடிக்கிறாங்க அது உடனே ஈல்டு எடுத்து கொடுத்துடுது அதே கான்செப்ட்லேயே இருக்காங்க குப்பை போடுங்க புண்ணாக்கு போடுங்கன்னா போடுறாங்க உடனே மேலே இது மாதிரி அடிங்கன்னா உடனே அடிக்கிறாங்க அது செடி வந்து அந்த குப்பையை மக் நுண்ணு இழிகள் மண்ணில் இருக்குன்னா அந்த குப்பை கொடுக்கக்கூடிய இடுபொருள் எதுவாக இருந்தாலும் அது மக்க வச்சு செடிக்கு எடுத்து கொடுக்கும் அப்போ தான் செடி எடுக்கும் ஆனால் அவங்க உரமெல்லாம் வாங்கியெல்லாம் செடி எடுக்கிற அளவுக்கு அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க அந்த நாட்கள் வந்து விவசாயிகள் வந்து பொறுமையாக இருக்கிறதில்ல உடனே போட்டோன்னு எனக்கு ரிசல்ட்டு வேணும் அப்படிங்கிறவங்க தான் வந்த உடனே எனக்கு இயற்கை செட்டாகலை அப்படின்ட்டு போயிடுறாங்க இன்றைக்கி இயற்கை விவசாயத்தில் எத்தனையோ போய் சாட்சிக்கிட்டு தானே இருக்காங்க பொறுமை வேணும் அதை வந்து பொறுமையாக நம்ம கையாளுற விதம் தெரியணும் எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணும் அதை எப்படி நம்ம பராமரிப்பு பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இப்போ ஒரு ஊருக்கு நம்ம போகணுன்னா ரூட்டு தெரிஞ்சால் போயிடுவோம் தெரியல அப்படின்னா கஷ்டம் தான் கேட்டு தான் போகணும் அந்த மாதிரி இதையும் கேட்டு பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஜெயிச்சுருவாங்க சரிங்கண்ணா இப்போ மல்லிகைப்பூ என்ன ரேட்டுக்கு நான் மல்லிகைப்பூவெல்லாம் வந்து ஒரே ரேட்டு கிடையாது கிடையாதுங்க போத்திங்கன்னா இதனால் வரைக்கும் ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம்னு போயிட்டு இருந்தது இன்றைக்கு இந்த ரேட்டுக்கு ஐநூறுரூபா அறுநூறு ரூபாய்க்கு வந்துடுச்சு ஏன்னா இந்த மழை காலம் பனிக்காலனாவே ரேட்டு டாப்பில் தான் விற்கும் இப்போ இனிமேல் பார்த்தீங்கன்னா மாசி இப்போ அடுத்த மாதம் மாசியெல்லாம் உங்களுக்கு ரேட்டு ஒரு ஐநூறுவா ரேஞ்சுக்கு விற்றாலும் பூ அதிகமாக ஈல்டு வர ஆரம்பிச்சிடும் அதுக்கு முன்னாடி பனி காலத்தில் மழை காலத்தில் ஈல்டு கம்மியாக தான் வரும் ஒரு நான் ஒரு ஐம்பது சென்ட்டு போட்டிருக்குனா அதிகபட்சம் அஞ்சு கிலோ ஆறு கிலோ அந்த ரேஞ்சு தான் பொறிக்க முடிஞ்சது அதே இனிமேல் வரக்கூடிய வெய்ய காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ இருபத்தஞ்சி முப்பது அந்த ரேஞ்சு போயிடும் அப்படிங்களா அப்போ ரேட்டு கம்மியாக விற்கும் இரநூத்தம்பது முந்நூறு நானூறுன்னு விற்கும் இங்கே இன்றைக்கி அஞ்சு கிலோ பொரிச்சாலும் ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் இந்த ரேஞ்சுக்கு விற்கும் ஏன்னா நமக்கு கூலி மீதியாகும் பூ வில அதிகமாக விற்கிறப்ப ஆட்கள் செலவு கம்மி நாளைக்கு எழுபத்தஞ்சு கிலோ முப்பது கிலோ விற்கிறப்ப முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறப்போ ஆட்களுடைய கூலி செலவு அதிகமாகும் சரிங்கண்ணா இப்போ இதை எப்படி சந்தைப்படுத்துறீங்கண்ணா நம்ம முன்னே மார்க்கெட்டில் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம் நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால நல்ல பூவுக்கு மா மார்க்கெட் இருக்கிறதுனால இப்போ வீட்டிலே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க அவங்களே வந்து எடுத்துக்கிறாங்க சரிங்கண்ணா இப்போ இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இலைப்புழு தாக்குதல் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த கலைகள் வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னா நம்ம விவசாயம் பண்றதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஸோ அதை எப்படி நீங்க வந்து சரி பண்றீங்க கலைகள்னா இப்போ நம்ம காட்டில் அங்கே காட்டுங்க ஆளுங்க களை வெட்டிகிட்டு இருக்காங்க புல்லு வெட்டி போட்டுருக்க பாருங்க கலைகள் வந்து வரத்தான் செய்யும் அதாவது இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நம்ம ஊரில் நோம்பியாக போச்சு தேர் ஆளுங்க கிடைக்கல பொங்கல் வந்ததுனால் தைப்பூசம் வந்ததுனால ஆள் கிடைக்காததுனால இவ்வளோ புல் வந்துடுச்சு இதுக்கு முன்னாடியெல்லாம் புல் இருக்காது நம்ம வர வர பூப்பொதிக்கி விட்றாங்க அதை ஆளுகளை விட்டே வெட்டிடுவோம் முடிஞ்ச வரைக்கும் ஆளுகளை வச்சு வெட்டலாம் ஆள் பற்றாக்குறையங்கிற பட்சத்துக்கு நம்ம பவர் வீடர் இந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படி இல்லைன்னா மல்சிங் சீட்டு போட்டுக்கலாம் எக்காரணத்தை கொண்டு களைக்குள்ளி அடித்தாங்கன்னா எந்த விவசாயம் இயற்கையாக இருந்தாலும் செயற்கையாக இருந்தாலும் ஈழில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சரிங்க இப்போ பவர் வச்சு நம்ம ஓட்டும் பொழுது இந்த வேர்டில் அடிப்படாதுங்களா அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் வராது அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் வராது நான் ஒரு டைம் ஓட்டினேன் எடுத்து கட்டுறதுக்காக பவர் வீடர் விட்டு தான் ஓட்டினேன் அப்போ ஆழமாகவே ஓட்டினேன் ஒரு எப்போ இருக்கிற செடி எந்த மத்தியில் அதே மத்தியில் தான் வந்து அதில் ஒரு மாற்றமும் எனக்கு தெரியல நல்லாயிருக்கு சரிங்கண்ணா இப்போ புதுசாக ஒருத்தர் வந்து மல்லிகைப்பூ சாகுபடி செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களோட அறிவுரைன்னா என்ன சொல்வீங்க அறிவுரைனால் ஃபஸ்ட்டு மல்லிப்பூ செடி வே அதாவது நம்ம நண்பர்கள்லாம் இப்போ நம்மக்கிட்டே பயிற்சிக்கு வர்றாங்க அப்படின்னா செடியை வச்சுட்டு புழு தாக்குதல் கண்ட்ரோல் பண்ண முடியல புழு பூச்சி தாக்குதல் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு தான் வர்றாங்க அதுக்கு முன்னாடியே மண்ணை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும் ஏன்னா கெமிக்கல் போட்டு கெடுத்து வச்சுருப்போம் அல்லது சத்து இல்லாமல் இருக்குது ஒரு எதாவது ஒரு சத்து இருக்குது மற்ற சத்து இல்லாமல் இருக்குது அதுக்காக பலதானிய விதைப்பு விதைச்சி அதை மடக்கி ஓட்டி விட்டு அதுக்கப்புறம் காடு ஒரு பத்து இருபது நாள் ஆறு போட்டு அதுக்கப்புறம் குப்பை சாணி குப்பை எந்த குப்பை நமக்கு கிடைக்கிதோ போட்டு நல்லா உழவ ஓட்டி விட்டு அதுக்கப்புறம் குழியை எடுத்து மல்லிகைப்பூ செடி நட்டு வந்து வச்சு கொண்டு வந்தாங்கன்னா நோய் தாக்குதல் இல்லாமல் புழு தாக்குதல் அதாவது இந்த செடி அந்த செடிக்கு தேவையான சத்து கிடைச்சிடுச்சு அப்படின்னா அது எதிர்ப்பு சக்தியை உருவாக்கிக்கும் அப்போதைக்கு புழு தாக்குதல் நோய் தாக்குதல் எல்லாமே குறையும் நம்ம வச்சுட்டு ஏகப்பட்ட செலவு பண்ணுறதுக்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே இதை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க செலவையும் குறைக்கலாம் ஈல்டு அதிகமாக எடுக்கலாம் சரிங்கண்ணா இது வந்து குழியில் வைக்கும் பொழுது எவ்வளோ ஆழத்தில் வந்து குழி வெட்டணும்ண்ணா குழி வெட்டினோன்னே எவ்வளோ நாள் கேப் விடணும்ண்ணா அதாவது செடி வைக்கிறதுக்கு முன்னாடி அதாவது நான் வந்து எப்படி வச்சேன் அப்படின்னா அடி ஆழம் அடி அகலம் குழி எடுத்துக்கிட்டேன் அதில் வந்து நல்லா இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு கை குப்பை குப்பையை உள்ளே போட்டு புண்ணாக்கு எல்லா வகையான புண்ணாக்கு வேப்பங்கொட்டை கொட்டமுத்து எள் தேங்காய் இந்த மாதிரியான புண்ணாக்குகள் கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி புண்ணாக்குகளே அரைச்சிக்கிட்டு வந்துட்டு ஒரு கைக்கு ஐம்பது கிராம் குப்பையை போட்டு குப்பை மேலே அப்படியே அந்த குளிக்கில் போட்டுவிட்டு மேலே ரெண்டு இஞ்சி மண்ணை தள்ளி விட்டுருவேன் தள்ளி விட்டு தண்ணி ஃபுல்லாக வழியாக எல்லா குழிக்கும் போட்டுவிட்டு தண்ணி விட்டுருவேன் தண்ணி விட்டோன்னா ஒரு வாரம் ஆரியிடும் ஏன்னா அந்த குப்பையிலேயுமே புண்ணாக்குலேயும் கண்டிப்பாக கேஸ் இருக்குது சூடு இருக்கும் அந்த சூடு ஒரு வாரத்தில் ஒரு வாரம் பத்து நாளில் ஆரியிடும் ஒரு வாரம் கழித்து செடிக்கு ஆர்டர் கொடுத்து செடியை எடுத்து செடியை நடும்போது தண்ணி மறுபடியும் அதே மாதிரி வழியாக விட்டு அந்த தண்ணிக்குள்ளேயே செடியை வச்சு மண்ணை போட்டு மூடி விட்ருவோம் ஒரு ஐம்பது நாளைக்கு அதுக்கு எந்த பராமரிப்பு செலவுமே கிடையாது அது செடி வேறு வளர வளர அந்த சத்தை எடுக்க ஆரம்பிச்சிடுவேன் செடி நல்லா குரோத்தாக ஆரம்பத்துலேருந்தே நம்ம குரோத்தாக கொண்டு வந்துடலாம் அதுக்கு மேலே ஒரு நாற்பது ஐம்பது நாளைக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே கொடுக்கலாம் புண்ணாக்கு கரைசல் தண்ணியில் கொடுக்கலாம் அப்புறம் நம்ம இந்த சாணி பாசி கரிசல் வச்சுருக்கனால அதை ரெகுலராக கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம் அப்புறம் உயிரோட ஸ்டார்டிங்கிலேயே சூடோமொனி அந்த வாடல் நோய் அதுக்காக நம்ம கொடுத்துடுவோம் மல்லிகைப்பூ சாகுபடி செய்யும் பொழுது எந்த முறையில் வந்து நீர்ப்பாசனம் பண்ணுறீங்க நீர்பாசனா ட்ரிப்பு தான் அதாவது பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் வந்து அப்படியே சொன்ன மாதிரி தான் டைம் டேபிள் போட்டுட்டாங்கன்னா அஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணின்னா அஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி ஏழு நாள்னா ஏழு நாள்னு கட்டுவாங்க அப்படி கொடுக்கவே கூடாது நம்மளுடைய சூழ்நிலை அதாவது இந்த ஏரியாவுடைய பருவநிலை எப்படி இருக்குன்னா திடீர்னு காற்றடிக்கும் வெயில் அடிக்கும் வெயில் அடிக்காமையும் இருக்கும் அந்த மாதிரி வெயில் அடிக்காத டைம்லெலாம் ஈரம் காயாது நம்மளுடைய செடி பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமாக பெருசாகிட்டாலும் தண்ணி விட்டோம்னால அந்த நிழலுக்கு ஈரம் காயாது அந்த மாதிரி டைம்லெலாம் வந்து ஈரம் காய காயத்தான் தண்ணி விடணும் பாய்ச்சலும் காய்ச்சலமாக இருக்கிற வரைக்கும் பூ நல்லா பொறிக்கலாம் அதுவும் மல்லிகைப்பூவில் ரொம்ப காய போட்டு பொதிக்கிறது வரைக்கும் நல்லா பூ பொறிக்கலாம் அதனால் தண்ணி வந்து தேவைக்கு ஏற்ப கொடுக்குற வரைக்கும் அதில் தண்ணி அதிகமாக கொடுக்கறதுனால தான் பூஞ்சைகளே வளருது பூஞ்சா நோய் வளர்கிறதுக்கு காரணமே தண்ணி அதிகமாக கொடுக்கறதுனால தான் இதெல்லாம் விவசாயிகள் கரெக்டாக கடைப்பிடிச்சாங்கன்னா ஈஸியாக ஜெயிக்கலாம் தண்ணி வந்து தான் விடணும் இப்படி தான் விடணும் நான் ட்ரிப்பில் தான் கொடுக்குறேன் நான் நான் ட்ரிப்பில் கொடுக்குறேன் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுக்குள்ளே பார்த்துருப்பீங்க அதில் காய்ஞ்சு தான் இருக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி பத்து நாளைக்கு ஒரு தண்ணி சும்மா மருந்து கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக கொடுப்பேன் காரணம் என்னுடைய மண் வந்து எட்டு வருஷமாக அடித்து கெமிக்கல் உள்ளே போட்டு அதனால் நுண்ணுயிரிகள் பெருக்க அதிகமாக இருக்குது மண் பஞ்சு மாதிரி தான் இருக்கும் தண்ணி விட்டோம்னா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோம் அவ்வளோ சீக்கிரம் ஆவி ஆகாது டைட்டாக இருந்ததுனா தான் ஆவியாகும் நம்ம தண்ணி கொடுக்குற மாதிரி வரும் நான் கொடுக்குறேனே அப்படின்ட்டு நீங்கள் கொடுக்கக்கூடாது உங்களுடைய காட்டில் உங்களுடைய மண்ணுடைய ஈரப்பதம் பாக்கிலேயே தெரியும் அல்லது குழி வஞ்சோண்டு குச்சி எடுத்து பறித்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஈரத்தன்மையை பார்த்துட்டு தண்ணி கொடுக்குற வரைக்கும் சிறப்பாக இருக்கும் சரிங்கண்ணா அடுத்ததாக நம்ம வந்து இயற்கை இடுபொருள்களை பற்றி பார்க்கலாங்கண்ணா உங்களோட நேரத்து ஒதுக்கி நம்ம சேனலுக்கு வீடியோ கொடுத்துக்கு ரொம்ப நன்றி நன்றி நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த லோகன் ரூபங்க இயற்கை முறையில் எப்படி பூச்சி வரட்டிகள் வந்து தயாரிக்கலாம் ஒரு செடிக்கு வந்து நோய் வரும் பொழுது இயற்கை முறையில் அதை எப்படி நம்ம வந்து கையாண்டு அதை வந்து நம்ம குணப்படுத்தலாம் இது மாதிரி இயற்கை வழியில நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கறது எல்லாமே ஒரு பயிற்சி மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க இந்த பயிற்சியில் நீங்க கடந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க ஒரு மாசத்துக்கு மூணுலேருந்து இருந்து நாலு முறை வந்து பயிற்சி வைக்கிறாங்க அந்த பயிற்சி எப்படி நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா இயற்கை முறையில நீங்க எப்படி வந்து பயிர்களை வளர்த்தலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாங்க இது வந்து எந்த விதத்துலயும் வந்து நான் ஒரு பெயிட் ப்ரமோஷன் பண்றேன் காசு வாங்கி நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு இல்லைங்க ஒரு இயற்கை விவசாயம் பண்றாங்க அவங்களை கொஞ்சம் ஊக்குவிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவுில நான் வந்து சொல்றேன் வேணுங்கிறவங்க பயன்படுத்தி நன்றி வணக்கம்